ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த சந்தேகம் கேட்டிருக்காரு. அவருக்கான விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து ஒரு தீர்ப்பு வருது. இந்த போலி ஆவணப்பதிவை ரத்து செய்வதற்கு தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு புதிய சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ரெண்டு புதிய சட்டம் கொண்டு வராங்க. பிரிவு எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி. ஸோ இது என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட பதிவாளருக்கு இந்த போலி ஆவண பத்திரப்பதிவை விசாரித்து அதன் மேல் உரிய நடவடிக்கை எடுக்கலாம். அந்த போலி அந்த ஆவணம் வந்து போலியானது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்கன்னா மாவட்ட பதிவாளரே அதை வந்து ரத்து செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி சட்டப்பிரிவு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வருஷமா நிறைய பேர் வந்து போலி ஆவணப்பதிவை கண்டுபிடிச்சு அதை வந்து மாவட்ட பதிவாளரை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க, ரீட் பெட்டிஷன் வந்து போடுறாங்க. ஸோ அந்த பெட்டிஷனை விசாரித்த நீதிபதிகள் கடந்த ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது அரசியலமைப்புக்கு எதிரானது, மாவட்ட பதிவாளருக்கு அந்த அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்குறாங்க. ஆக இந்த பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிரிவு எழுபத்தி ஏழு ஏன் படி இனிமேல் போலி ஆவணப்பதிவை ரத்து செய்வதற்கு நம்ம மேல்முறையீடு பண்ணி மாவட்ட பதிவாளர் விசாரித்து அவர் அந்த ஆவணப்பதிவை வந்து கேன்சல் பண்ண முடியாது. அந்த அதிகாரத்தை வந்து இப்போ உயர்நீதிமன்றம் அரசியலமைப்பிற்கு எதிரானது அப்படிங்கிற தீர்ப்பு வழங்கி அதை நீக்கிட்டாங்க. சரி, இதெல்லாம் ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட சந்தேகம் இதுதான். இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினேழு எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போவே ஒரு சுற்றறிக்கை வெளியிடுறாங்க பதிவுத்துறை சார்பில் இருந்து. இந்த எழுபத்தி ஏழு பி எழுபத்தி ஏழு ஏ மற்றும் பி வர்றதுக்கு முன்னாடி அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் கீழே மாவட்ட பதிவாளர்கள் போலியான ஆவணப்பதிவா அப்படிங்கிறத விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்குவதற்கான ஒரு சுற்றறிக்கை பார்த்தீங்கன்னா எட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல பாருங்க, போலி ஆவணப்பதிவு மாவட்ட பதிவாளர் ஆணை அட்டவணையிடுதல் மற்றும் மேல்முறையீடு. ஸோ மேல்முறையீடு பண்ணுறதுக்கான சுற்றறிக்கை தொடர்ந்து அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி மாவட்ட பதிவாளர் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில் வந்து சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே இந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. தேவைங்கிறவங்க போய் படித்து பார்த்துக்கலாம். ஸோ இதில் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காருன்னா, அப்போது எழுபத்தி ஏழு ஏ மற்றும் பி வந்து செல்லாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லிருச்சு. அதே மாதிரி இந்த பிரிவு சட்டம் பதிவு சட்டம் அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அறுபத்தெட்டு உட்பிரிவு ரெண்டும் வந்து செல்லாதா, அதை பற்றி எதுவுமே வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்புல வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது அப்படி சொல்லியிருந்தா அது எங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட்னுடைய தீர்ப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி இருபத்தெட்டு பேஜ் இருக்குது. ஸோ இதில் சட்டப்பிரிவு அறுபத்தெட்டு உட்பிரிவு ரெண்டுல வந்து சொல்லியிருக்கிறாங்க, அது செல்லுமா செல்லாதா அப்படின்னு. ஸோ அது வந்து பேஜ் நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்கலாம். அதாவது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ரிட் பெட்டிஷன் நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த அந்த ரிட் பெட்டிஷனுக்கு இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. Section sixty eight of two of registration act was interpreted to confer power on the district registrar to cancel the document for irregularities in registration. As this court has already held that section seventy-seven A of the act is unconstitutional as it is contrary to the object of the act. Any circular or order or direction enabling the district registrar or registering officer to cancel registration or invalidating any transaction is unconstitutional, and hence the impugned circular dated eight eleven two thousand seventeen is declared as unconstitutional. The writ petition stands allowed அப்படின்னு கொடுத்து இவருக்கு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னா அரசியல் அமைப்புக்கு எதிரானது, அந்த சர்க்குலர் வந்து ரத்து பண்றோம் அப்படிங்கிறது தான் மீனிங். எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த இந்த சர்க்குலரு எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இந்த சர்க்குலர் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த சர்க்குலரில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மாவட்ட பதிவாளர் எப்படிலாம் வந்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து கேன்சல் பண்ணுறதை அதில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அது அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது மாவட்ட பதிவாளர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி, அதே மாதிரி இந்த செக்ஷன் அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படியும் பார்த்தீங்கன்னா மாவட்ட பதிவாளருக்கு வழங்கப்பட்ட அந்த அதிகாரத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமேல் ஒரு நிலம் பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய பத்திரப்பதிவு போலியானது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதற்கான உரிய தீர்ப்பை வந்து நீங்கள் உரிமையல் நீதிமன்றம் மூலமாக தான் வாங்க முடியும். உரிமையல் நீதிமன்றத்தில் ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்ட் லிமிடேஷன் ஆக்டில் வழக்கு தாக்கல் செய்து உங்களுக்கான தீர்ப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை. ஸோ இதை இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு எதிர்த்து மேல்முறையீடு பண்ணுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. பட் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பதிவாளருக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த அதிகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.